திருப்பலியின் சடங்குப் பகுதிகள்.
ஒன்றையு தொடக்கச் சடங்குகள்.
வருகை பாடல்.
திருப்பலியில் பயன்படுத்தப்படும் வருகைப் பாடல் ஆயர் பேரவையால் அனுமதிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும்.
வருகைப் பாடல் பாடப்படாத போது மட்டுமே வருகை பல்லவி வாசிக்கப்படும். மேலும் திருவழிபாட்டில் பயன்படுத்தப்படும் பாடல்கள், இராகங்கள், இசைக்கருவிகள் முதலியவற்றை தீர்மானிப்பதும் அனுமதிப்பதும் அவற்றிற்கு ஒப்புதல் அளிப்பதும் ஆயர் பேரவையின் பொறுப்பாகும்.
வரவேற்பு அஞ்சலி.
ஆரத்தி என்னும் சொல்லுக்குப் பதிலாக அஞ்சலி என்னும் சொல்லை திருவழிபாட்டில் பயன்படுத்த வேண்டும். இறைமக்களின் திருக்கூட்டம் ஒன்றே. எனவே வரவேற்பு மங்கள அஞ்சலி அருள் பணியாளருக்கும் திருக்கூட்டத்தினருக்கும் சேர்த்து ஒரு முறை எடுத்தால் போதுமானது. ஏனெனில் அனைவரும் ஒரே கடவுளின் பிள்ளைகளே.
வழிபாட்டுத் தலைவரின் இருக்கை. திருப்பலியில் வழிபாட்டுத் தலைவர் என்னும் முறையில் அவருக்குரிய இடத்தில் இருந்து வழிபாட்டை நடத்துமாறு அருள்பணியாளரின் இருக்கை அமைக்கப்பட வேண்டும்.
இது திருப்பீட முற்றத்தில் மக்களை நோக்கியவாறு சற்று உயரமான இடத்தில் அமைய வேண்டும். தொடக்கச் சடங்குகள் வழிபாட்டுத் தலைவருக்குரிய இந்த இடத்திலிருந்தே நடத்தப்பட வேண்டும். இது பீடத்தில் இருந்தோ அருள்வாக்கு மேடையில் இருந்தோ நடத்தப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும்.
கூட்டுத் திருப்பலியாளர்.
திருப்பலி தொடங்கிய பிறகு தாமதமாக வரும் எந்த அருள் பணியாளரும் கூட்டுத் திருப்பலியாளராக அதில் கலந்து கொள்ளக்கூடாது.